Kopase நண்பர்களுக்கு வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு.
கண்டிப்பா. ஸோ இன்னைக்கு டீலிமிட்டேஷன் ப்ராசஸில் ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட்டி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி சில தீர்மானங்களும் நிறைவேற்றியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. congress கட்சி மேலிடம், தேசிய தலைமை அமைதியாக இருக்குது. பட் சித்தராமையா அவங்கெல்லாம் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கிறாங்க. பாஜக அப்படி ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. annamalai ஏதோ ஒன்று ட்ரை பண்ணார், புசுக்குன்னு புசுவானமா மாதிரி போயிடுச்சு. போராட்டம்லாம் பண்ணாங்க, கருப்பு கொடிலாம் காட்டினாங்க, ஒன்றும் பெருசாக எடுபடலை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க தோழர்?
ஆக்சுவலா நீ எப்பவுமே சொல்றதுதான், இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்னு நேயர்களுக்கே சலிப்பாக இருந்தாலும் உண்மையை நம்ம சொல்லிதான் ஆகணும். தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கான வழிகாட்டி. இந்த விஸ்கித் பாரத்னு ஒருத்தர் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காருல்ல, 2047 வசந்த காலம் இருக்கு, அமிர்த் கால்லாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் நீங்க 2047 வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டை இன்னிலிருந்தே ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வசந்த காலம் உடனடியாக வந்து இந்தியாவுக்கு வந்து கிடைத்துவிடும். அதை தான் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கு. அதோடைய முதல் கூட்டத்தை வந்து இங்க சென்னையில வந்து ரொம்ப வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காரு தமிழகத்துடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய இந்த முயற்சிக்கும் இந்த முன்னெடுப்புக்கும் வந்து முதல்ல வந்து நம்ம நன்றி தெரிவிச்சுக்கணும் தோழர். அண்ட் ஆல்சோ பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து நிர்வாக ரீதியா குறைபாடுகள் இருக்கும்போது அவங்களை எப்படி கிரிட்டிசைஸ் பண்றோமோ, அவங்க இது போன்ற நல்ல முயற்சிகளை வந்து மேற்கொள்ளும் போது பாராட்டுவதும் நம்மளுடைய கடமையா இருக்கு. ஸோ பாராட்டிட்டு அடுத்து ஒரு முக்கியமான டாபிக்ல வந்து நான் பேசலான்னு இருக்கேன், வித் your permission.
Yeah please.
இப்போ மற்ற மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா, குறிப்பா ஹிந்தி ஸ்பீக்கிங் மாநிலங்கள் வந்து இதை தவறாக எடுத்துக்கொள்ளவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது அப்படிதான் வந்து போகும்.
ம்.
ஏன்னா இங்க ஒரு 7 மாநிலங்கள், 8 தமிழகத்தையும் சேர்த்தால் 8 மாநிலங்கள் தொடர் ஒன்று கூடியிருக்காங்க. ஸோ முதலமைச்சர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து இதை எல்லா லாங்குவேஜ்லயும் வந்து இதை டிரான்ஸ்லேட் பண்ணி திமுகவுடைய ஐடி விங்கா இருக்கட்டும், இல்ல நியூஸ் சேனல்ஸ்க்கும் வந்து கரெக்டான அந்த இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ இதற்கு முன்னாடி எல்லாம் எப்படி இருக்கும்னா, இப்படி ஒரு கூட்டமைப்பு நடத்தும் போது பாருங்க ஹிந்தி பேசாதவங்க எல்லாம் வந்து ஒரு கூட்டமா சேர்ந்துட்டு ஹிந்தியை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ம்.
ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா இதோட சக்சஸ், இப்போ சோசியல் மீடியால இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஹிந்தி பேசுறவங்களே இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல இருக்கிற முற்போக்குவாதிகள், அங்க இருக்கிற மற்ற கட்சியினர், இதெல்லாம் வந்து அதாவது சோசியல் மீடியால ரொம்ப முற்போக்கா பேசக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த போல்ட் வந்து இந்த மூவ் வந்து ரொம்ப போல்டான மூவ் வந்து சொல்றாங்க, இதை வந்து வரவேற்கிறாங்க. அந்த வகையில இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு மூவ் தோழர்.
ம்.
இருக்க அண்டையில இருக்கிற மாநிலங்கள் மட்டும் இல்லாம நீங்க பஞ்சாப்ல இருந்து வந்திருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பிரதிநிதிகள் வந்திருக்காங்க, ஒரிசாவுடைய முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக், பிஜு ஜனதாதளுடைய கட்சி தலைவர் நவீன் பட்நாயக் அவர்களும் வந்து வீடியோ காணொலி மூலமாக பேசியிருக்காங்க. சோ தமிழ்நாடு தான் இந்தியாவின் வழிகாட்டி. அந்த தமிழ்நாட்டுடைய ஃபுட் ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணும் பட்சத்தில் இந்தியாவுக்கு வந்து வசந்த காலம் விரைவிலேயே வந்து தொடங்கிவிடும் என்பதை நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன்.
கண்டிப்பா தோழர். ஸோ இப்போ கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா. இப்போ ஆந்திரா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா, ஜனசேனா ஆளுங்கட்சியோட தான் இருக்குது. துணை முதல்வராக இருக்கிறாரு பவன் கல்யாண். சந்திரபாபு நாயுடும் அங்கே தான் இருக்கிறாரு. இப்போ ஜனசேனா வர்றதுனால நாங்கள் வரல அப்படின்னு சொல்லி பின்வாங்கியிருக்கிறாங்க. மற்றபடி வருவதற்கெல்லாம் சம்மதிச்சிட்டாங்க ஆரம்பத்திலே. ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க தரப்புல இருந்தும் ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருக்கிறாங்க. தெலுங்கானால பார்த்தீங்கன்னா, ரேவந்த் ரெட்டியும் வந்திருக்கிறாரு. சந்திரசேகர் ராவ் அவருடைய மகன். அதாவது ரெண்டுமே எதிர் எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சியில இருக்கு, எதிர்கட்சியில் இருக்கு. திமுக, அதிமுக மாதிரி. அவங்க 2 பேரும் வந்திருக்கிறாங்க. ஆனால் கர்நாடக மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா, பாஜக அங்கே இருக்க மாநில தலைமையும் இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸை வந்து எதிர்க்கிறாங்க. சில இடத்துல போராட்டங்கள்லாம் நடந்துச்சு, செய்தித்தாள்களில் செய்திகளாக வந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகளுக்கு சீமான் அப்புறம் போன்ற மற்ற நபர்கள் வந்து ஆதரவு பெருசாக தெரிவிக்கல. அனைத்து கட்சி கூட்டுறப்ப வரலை. ஸோ இது வந்து நான் இன்னைக்கு பெருசாக தெரியாது, பட் நாளைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் முடியும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தமிழ்நாடு முதல்வர் சிஎம் பண்ணுறாங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? மற்ற கட்சிகள் மற்ற மாநிலங்களில் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அவங்க மாநில நலன் அப்படின்னு வர்றப்ப. ஆனால் தமிழ்நாடு அப்படின்னு வர்றப்ப மட்டும் பிரிந்து கிடக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டுல ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் 95% ஆஃப் the கட்சிகள் வந்து ஒவ்வொரு அணியில வந்துட்டாங்க தோழர். ஏன்னா அனைத்து கட்சி கூட்டம் கூட்டும் போது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அதிமுக அவர்களும் வந்து ஜெயக்குமார் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்தாரு, அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சாரு. அப்கோர்ஸ் முடிச்ச உடனே வந்து பாலிடிக்ஸ் பண்ணோன்னு இதனால இந்த கூட்டத்தினால ஒண்ணும் இல்லை அப்படின்னு வந்து பேச ட்ரை பண்ணாரு. பட் வந்ததே வந்து ஒரு வெற்றி தான். ஏன்னா அனைத்து கட்சி கூட்டம், ஏன்னா இது எதற்காக கூட்டப்பட்ட அதிமுக தெரியாமலாம் இல்ல, அவர்களுக்கு இன்னைக்கு இருக்கிற அரசியல் நிர்பந்தம், கூட்டணி நிர்பந்தம், இதனால வந்து அவங்க வந்து அப்படிதான் பேசி ஆகணும் வெளி மேடைகள்ல.
ம்.
ஆனா அவங்க வந்தாங்கன்றதே வந்து ஒரு பெரிய விஷயம். அண்ட் நேற்று வந்த கட்சி, 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் நேற்று வந்த கட்சி தவெகவும் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்தாங்க.
ம்.
வந்து அவர் ஏதோ அவங்க தரப்புக்கு என்ன தெரியுமோ அதை வந்து அவங்க ஆதரவா இருக்கேன்னு வந்து சொல்லிட்டு போனாங்க. நீங்க சொன்னது போல பாஜக வரல, சீமான் வரல.
ம்.
இப்போ தமிழர்களுக்கான கட்சி நான் தான் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இப்ப இந்த டீலிமிட்டேஷன் வந்து வந்து இவங்க கொண்டு வந்தாங்கன்னா 2026க்கு பிறகு நாம 8 தொகுதிகளை இழக்க நேரிடும். இது தமிழர்களுடைய நலன்களுக்கு எதிரானது தானே.
ம்.
ஆல்ரெடி வந்து இங்க ஏகப்பட்ட குறைபாடுகள் இருக்கு, போதாமைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து இன்னும் எம்பிக்களை அதிகப்படுத்துவதுதான் வந்து இயல்பு. ஏன்னா மக்கள் தொகை வந்து பெருகிட்டு தான் போகுமே தவிர குறையிற பாடு இல்லை. இப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மக்கள் தொகை இன்னைக்கு இருக்கான்னா கிடையாது.
ம்.
அதை விட இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல எம்பிக்களோட எண்ணிக்கை அதிகரிப்பது தான் வந்து சரியாக இருக்க முடியும்.
ம்.
8 எம்பிக்களை குறைக்கிறேன்னு சொல்ற ஒரு விஷயத்துக்கு நான் ஆதரவும் அதுக்கு வந்து எதிர்த்து குரல் கொடுக்கவும் மாட்டேன், அதை வந்து பேசவும் மாட்டேன் அப்படின்னு சொல்றவன் எப்படி தமிழர்களோட நலனுக்கு வந்து எப்படி போராட முடியும் சொல்லுங்க? அப்போ முழுக்க முழுக்க நீங்க RSS உடைய அஜெண்டாவை தான் நீங்க ஃபாலோ பண்றீங்க.
கண்டிப்பா.
ஆனா அது உங்க ஸ்டைல்ல, ஓன் ஸ்டைல்ல ஃபாலோ பண்றீங்க.
ம்.
இப்போ கடந்த 2 நாட்களாக என்ன நடந்துட்டு இருக்கு?
ம்.
எங்கெல்லாம் வந்து சாதி ரீதியான தலைவர்களை வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறதா இல்லையா?
ம்.
சாதி ரீதியா யாரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து ஆமா இதெல்லாம் தமிழர் பெருமை பேசுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? அப்போ இவங்க வந்து ஆக்சுவலா தமிழ் தேசியம்னு பேசினவங்க தமிழ் சாதிவாதிகளா மாறியதுதான் வந்து இந்த சமகால அரசியல நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. மீண்டும் மீண்டும் வந்து தமிழ் தேசியம்னு வந்து சொல்லி உண்மையான தமிழ் தேசியவாதிகளை வந்து கொச்சைப்படுத்துற வேலையில தான் சீமான் வந்து ஈடுபட்டு இருக்காரு.
ம்.
ஆனா ஒண்ணு, அவர் ரொம்ப ஓப்பனா எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு. குறிப்பா விஜயோடைய வருகைக்கு பிறகு, தாவேக்காவுடைய வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 4 டைரக்ஷன்ல இருந்து அடி விழுந்ததுன்னா இன்னொரு 4 டைரக்ஷன்ல இருந்து சேர்த்து அடி விழுந்திருக்கு.
ம். ம்.
அதனால சீமான் வந்து ரொம்ப அனிமேட்டடா ரெஸ்ட்லெஸ்ஸா தான் காணப்படுறாரு.
ம்.
தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 கட்சி தான் தோழர்.
ம்.
அவங்க மட்டும், அதாவது பாஜகவோட நட்பு சக்திகள்னு சொல்லலாம்.
ம்.
அந்த நட்பு சக்திகள் மட்டும்தான் வந்து இந்த டீலிமிட்டேஷன் எதிர்த்து குரல் கொடுக்காம அதுக்கு ஆதரவு சேர்க்கும் வகையில வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சீமானுக்கு வந்து இன்னும் எந்த யதார்த்தமும் புரியல.
ம்.
சும்மா வந்து அதிகாரம் வந்துருச்சுன்னா நான் வந்து இந்த படைய அமைச்சிருவேன், கச்சத்தீவை மீட்டுருவேன்னா சும்மா வாயில வடை சுட்டு இருக்காரு.
ம்.
ஒரு சின்ன நிதியை வாங்குறது கூட அரசியலமைப்பு சட்டத்துல என்ன விதிமுறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்றோமோ அதை நம்ம பண்ணாதான் நமக்கு நம்ம நிதிகள் கிடைக்கும். இது இப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு சும்மா வந்து சினிமால பஞ்ச் டைலாக் சொல்லுவாங்கல்ல, நான் வந்து ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது போல.
ம்.
Delimitation is very serious subject. அதனாலதான் அது வந்து இன்னும் 2 வருஷம் இருக்கு தோழர். 2026ல தான் அவங்க சென்சஸே எடுக்க போறாங்க. 2026க்கு மேல தான் சென்சஸ் எடுத்து அவங்க எத்தகைய முடிவும் எடுப்பார்கள் என்பதை முன்கூட்டியே ரொம்ப தயார் நிலையில் வந்து அனைத்து மாநிலங்களையும், இதனால் எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படுமோ, கிட்டத்தட்ட 44 எம்பிக்களை தென் மாநிலங்கள் இழக்க நேரிடும் என்ற புள்ளி விவரங்களோடு எந்தெந்த இடத்துல எப்படி பாதிப்பு இருக்கும், எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்கும் என்பதை ஃபோர்காஸ்ட் செய்து ரொம்ப திட்டமிட்டு இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாவது கூட்டத்தை வந்து திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் வந்து ஹைதராபாத்ல வந்து நடத்துவதாக முன் வந்துள்ளார். இதுவே வந்து இதோடைய அடுத்த ப்ரொக்ரஸிவான ஒரு மூவ் வந்து ஒரு டோனை செட் பண்ணியிருக்கு.
ம்.
இதெல்லாம் சீமானுக்கு புரிய வாய்ப்பில்லை தோழர்.
கண்டிப்பா தோழர். ஸோ இப்போ இந்த கூட்டத்தினுடைய முடிவுல சில தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறாங்க. இந்த தீர்மானங்கள் இதனுடைய ஆக்ஷன் பிளானு, இதனுடைய வலிமை எந்த அளவுக்கு நீடிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த தீர்மானத்துக்கு முன்னாடி இதோடைய ரெலவென்ஸ் என்னங்கிறத நம்ம ஒரு முறை பார்த்துடலாம் தோழர். ஏன்னா இதோட ஹிஸ்டரி நம்ம கொஞ்சமாவது தெரியணும். ஏன் இப்போ இதை வந்து நீ ஓவர் the night இதை வந்து அவங்க பண்ணல டீலிமிட்டேஷனுங்கிறது.
ம். ம்.
அப்கோர்ஸ் ஒரு நாடு என்றால் நிச்சயமாக வந்து அதற்கு மக்கள் தொகை இருப்பாங்க, அதற்கேற்ற வந்து பிரதிநிதித்துவம், அதுக்கேற்ற சீட்ஸ், அவர்களுக்கான ரெப்ரஸன்டேஷன் இதெல்லாமே இருக்கும்.
ம்.
இதெல்லாமே வந்து மக்கள் தொகை வளரும் பட்சத்தில் அதையும் வந்து அதிகரிக்க வேண்டும் என்றது வந்து அரசியல் சாசனத்துல வந்து இருக்கு.
ம்.
Article 82 for parliaments, article 172 for state assemblies. இந்த ஆர்டிகிள்ல வந்து இதை வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இது வந்து bjp காங்கிரஸ்ங்கிறத விட்டுருங்க, டீலிமிட்டேஷனுங்கிறத கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும், அது காலத்தின் கட்டாயம். ஆனா அது எதை பேஸ் பண்ணி செய்யணும்னா சென்சஸ் பேஸ் பண்ணி செய்யணும். 1976ல வந்து அப்போ இருந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அவர்கள் இதை வந்து தற்காலிகமாக அந்த 42nd amendment மூலமாக 2000 இயர் 2000 வரைக்கும் நம்ம வந்து இந்த 1971 சென்சஸையே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், அதுல இருக்கிற சீட்ஸே நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம்.
ம்.
ஏன்னா அன்னைக்கு இருந்த சிக்கல் என்னன்னா பாப்புலேஷன் ரொம்ப அதிகமா இருந்தது தோழர், எல்லா மாநிலங்கள்லயும்.
ம்.
நீங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ரொம்ப பாப்புலேஷன் அதிகமா இருந்ததால இதுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு கண்ட்ரோல் மெஷர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு அவங்க 1976ல இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வராங்க.
ம்.
அதாவது இப்போதைக்கு இந்த 543ங்கிறது பிக்ஸ்டு, 2000 ஆண்டு 2000 வரும்போது அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ 19 நம்ம இப்ப வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்குமே 1971 சென்சஸ் அடிப்படையில் எடுக்கப்பட்ட எம்பிக்களோட எண்ணிக்கையில தான் நம்ம வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கோம்.
ம்.
And also for state assemblies.
ம்.
So இதை மாத்தணும் தான், நம்ம இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனா என்ன காரணத்துக்காக நீங்க மாத்துறீங்கன்னா பாப்புலேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நீங்க வந்து மாத்துறீங்க. இதை யார் அச்சீவ் பண்ணாங்கன்னா இது ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்கு தோழர்.
ம்.
பாப்புலேஷன் கண்ட்ரோலை அச்சீவ் பண்ண குரூப் ஒண்ணு, பாப்புலேஷன் கண்ட்ரோலை அச்சீவ் பண்ணாத குரூப் ஒண்ணு இருக்கு. ஸோ அச்சீவ் பண்ண குரூப் பாத்தீங்கன்னா தென் மாநிலங்கள்.
ம்.
அதனால தான் பாப்புலேஷன் கண்ட்ரோலை கொண்டு வந்ததுனால தான் வளர்ச்சி அவங்களுக்கு வந்து சாத்தியமாச்சு.
ம்.
பாப்புலேஷன் கண்ட்ரோலை கொண்டு வர முடியாததன் விளைவு நார்த்தன் ஸ்டேட்ஸ்ல வந்து வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு வந்து காணப்படலை.
ம்.
ஆனா விஷயம் இப்படி இருக்க, இப்போ வந்து ஒன்றிய அரசு என்ன செய்யணும் நியாயமா பார்த்தா இந்த ஈக்குவேஷனை புரிஞ்சுக்கணும். ஓகே, இங்க வந்து ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, வட மாநிலங்கள்ல வந்து பாப்புலேஷன் கண்ட்ரோல் இல்ல, அப்ப அவங்களுக்கு இந்த சீட் ஷேரிங்ல வந்து ஒரு டிஸ்பாரிட்டி நம்ம வந்து கொண்டு வந்து விடக்கூடாது, அவர்களுக்கு அதிக எண்ணிக்கை சீட்டை வந்து கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல வந்து ரொம்ப கவனமா செயல்படணும் இல்லையா?
ம்.
அப்படி செயல்பட தவறிவிட்டால் என்ன, அது நம்ம வந்து ஞாபகப்படுத்தணும் தான் இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியை வந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
சப்போஸ் ஒருவேளை அவங்க வந்து அந்த அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில வந்து ஃபாலோ பண்ணாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா தோழர், இப்போ 848 சீட்ஸ் இருக்கையை வச்சு பார்லிமெண்ட் வந்து கட்டியிருக்காங்க. நிச்சயமா அவங்க அதை தேடி தான் அதை நோக்கி தான் வருவாங்க.
ஆமா.
848 சீட்ஸை ஃபில் பண்றதுக்காக தான் அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்படி செய்யும் பட்சத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கே 63 சீட்டு வந்து அதிகம் வரும்.
ம்.
எப்படி ஒரு மாநிலத்திற்கு பாப்புலேஷனுங்கிற
ம். 80 பிளஸ் 63.
80 பிளஸ் 63 மொத்தம் 143. அடுத்து பீகாருக்கு 40 பிளஸ் 39, ஆல்ரெடி 40 இருக்கு, கூட ஒரு 39, 79 எம்பிஸ் கிடைப்பாங்க அவங்களுக்கு.
ம்.
ராஜஸ்தானுக்கு 25 பிளஸ் 25, ஆல்ரெடி 25 கூட ஒரு 25, 50.
ம். ம்.
மத்திய பிரதேஷ் 29 கூட ஒரு 23, அப்போ அவங்க வந்து ஒரு 52.
ம்.
இப்படி இந்த 4 மாநிலங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா தோழர் கிட்டத்தட்ட ஒரு 150 160 எம்பிஸ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருவாங்க. அப்ப என்ன ஆகும்னா பொருளாதார ரீதியாகவும் வந்து பாத்தீங்கன்னா இங்க நம்ம எவ்வளவுதான் வளர்ச்சி, நாட்டோட வளர்ச்சி கொடுத்தாலும் அவங்க அந்த இடத்துல வளர்ச்சி இல்லைன்னு இந்த நிதியை கொண்டு போய் எங்க செலவு பண்ண போறாங்க? அதே உத்தரப்பிரதேசம், அதே ராஜஸ்தான், அதே மத்திய பிரதேஷ் இங்கதான் செலவு பண்ண போறாங்க.
ம். ம்.
அரசியல் ரீதியாகவும் அந்த வெற்றிகளை யாருக்கு சாத்தியமாக இருக்கும்? அந்த இடத்துல அவங்க ஜெயிச்சா மட்டும் போதும், அந்த ஹிந்தி பெல்ட்ல மட்டும் ஜெயிச்சா போதும். தென் மாநிலங்கள்லயோ மற்ற இடங்களையோ ஜெயிக்கணும்னு அவசியம் கிடையாது. மாறாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கிடைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு 10 சீட்டு தான் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அந்த 848ல.
ம். ம்.
ஆந்திர பிரதேசுக்கு 12 சீட்டு தான் கிடைக்கும், அதாவது ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசத்துக்கு. கேரளாக்கு 0 சீட் ஷேரிங் எதுவும் கூடாது, குறையாது. கர்நாடகாவுக்கு 13.
ம்.
மொத்தமாவே கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு 45 எம்பிஸ் தான் வந்து தென் மாநிலங்களுக்கு வந்து அதிகமா கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ 150 எம்பிஸ் உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். இந்த பக்கம் வெறும் 40 தான் கிடைக்கணும் போது டிஃபால்ட்டாவே 100 எம்பிஸ் அவங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜா இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
இந்த மாதிரி டிஸ்பாரிட்டி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நீங்க ஈக்குவலா அதை பண்ணுங்க. இதுக்கு இது சாத்தியமும் கூட தோழர். ஏன்னா நீங்க உலக நாடுகள்ல கூட இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு. அமெரிக்கா வந்து ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷனே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை பார்த்து தான் கான்ஸ்டிடியூஷனை வந்து நம்ம வந்து இங்க எழுதியிருக்கோம். அந்த அமெரிக்காவோட என்ன மாதிரி நடைமுறைகள் இருக்குங்கிறத நம்ம நேயர்கள் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
ம்.
அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா அவங்க இந்த நடைமுறை கொண்டு வந்தது 1913. அப்ப வந்து 435ங்கிற இந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது நம்ம லோக்சபா மாதிரி தொடருது.
ம். ஆமா.
அங்கே 435 சீட்ஸ் தான் இருந்தது. அதை இன்ன வரைக்கும் மாத்தாம வச்சிருக்காங்க.
ம்.
ஆனா மக்கள் தொகை வந்து பாத்தீங்கன்னா 4 மடங்கு வந்து கூடியிருக்கு.
ம்.
1913ல இருந்து இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா 4 டைம்ஸ் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் வந்து அந்த சீட்ஸை வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணல.
ம்.
இப்போ வந்து 50 ஸ்டேட்ஸ் இருக்கு தோழர் அமெரிக்காவில. 37 ஸ்டேட்ஸ்ல எந்த சேஞ்சும் கிடையாது. வெறும் 13 ஸ்டேட்ஸ்ல மட்டும் தான் இந்த பாப்புலேஷன்னால டெக்சாஸ்ல மட்டும் 2 கூடி இருக்கு.
ம்.
இதர மாநிலங்கள்ல இதர ஸ்டேட்ஸ்ல ஒன்னு கூடும் ஒன்னு குறையும், மேக்சிமம் 1 or 2 இவ்வளவுதான் அந்த இது. அது வந்து ஃபேர் எனஃப். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட பாத்தீங்கன்னா ஒரு சீட்டு கூடவோ ஒரு சீட்டு குறைஞ்சாலும் நம்ம பெருசா அது குரல் கொடுக்க போறதில்லை. ஆனா இவர்கள் கொண்டு வரும் மாற்றங்கள் வந்து 10 சீட்டு 20 சீட்டு கூடுது குறையுதுன்னும் போது கண்டிப்பா நம்ம வந்து குரலை வந்து உயர்த்தத்தான் ஆக வேண்டும்.
ம்.
ஏன்னா நீங்க சொன்ன பாப்புலேஷன் கண்ட்ரோல் மெஷர்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ண எங்களுக்கு பனிஷ்மெண்டா நீங்க எங்களோட எம்பிஸை வந்து நீங்க குறைச்சிக்கிறீங்கன்னா அது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
அதே போல இன்னொரு உதாரணமா சொல்றேன், யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் இதே தான் ரெப்ரசன்டேஷனை வந்து அவங்க வந்து குறைச்சதே கிடையாது.
ம்.
உங்களுடைய மக்கள் தொகை எப்படி இருக்கோ அதற்கேற்ற ரேஷியோல தான் வந்து அவங்க வச்சிருக்காங்களே தவிர சீட்ஸை வந்து அவங்க வந்து ஏத்துறது இறக்குறது கிடையவே கிடையாது.
ம்.
இது யூரோப்பியன் யூனியன்.
ம்.
அண்ட் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா தோழர், நீங்க எம்பிஸோடைய எண்ணிக்கையை வந்து ஃப்ரீஸ் பண்ணிருங்க.
ம்.
ஏன்னா எம்பி நல்லா யோசிச்சு பாருங்க தோழர், எம்பிஸோடைய வேலை என்ன? ஒன்றிய அரசு கொண்டு வரும் திட்டங்களுக்கு அப்ராப்ரேட் பண்ண, அந்த பில்ஸ் அப்ராப்ரேட் பண்றதுக்கு மட்டும்தான் அவங்க வந்து தேவைப்படுறாங்க. ஆனா இங்க மாநில சார்ந்த விஷயங்களுக்கு வந்து யார் வந்து இறங்கி ஃபீல்டுல இறங்கி வேலை செய்யறாங்க சொல்லுங்க?
ம்.
எந்த யூனியன் மினிஸ்டராவது எந்த எம்பிக்களாவது மாநில நன்மைக்காக வந்து பேசியிருக்காங்களா? பாத்திருக்கீங்களா?
ம்.
ஆனா எம்எல்ஏவோ வார்டு கவுன்சிலரோ அந்த வார்டு சேர்மனோ இவங்க தான் மக்களோட மக்களாக ரத்தம் சதையுமாக அவங்களோட தேவைகளுக்காக வந்து களத்தில் இறங்கி வேலை செய்வார்கள். அவங்க எம்பி இருக்கும்போது அது சாத்தியம் கிடையாது.
ம்.
ஏன்னா ஒரு எம்பி வந்து 7 எம்எல்ஏ தொகுதியை சேர்ந்தவர் தொடர். திடீர்னு பாத்தீங்கன்னா இப்போ தர்மபுரியில ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
அந்த தர்மபுரி பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல அதுக்கு நேர் எதிரான ஒரு சிக்கல் இருக்கும். அவர் இதுக்கு குரல் கொடுப்பாரா அதுக்கு குரல் கொடுப்பாரா? கிடையாது.
ம்.
அவரால் அது ஒரே தொகுதின்றதால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ யார் அங்க பிரச்சனைக்கு வந்து குரல் கொடுக்கணும்? எம்எல்ஏ இல்லாட்டி அது சார்ந்த வார்டு கவுன்சிலர் தான் வந்து குரல் கொடுக்க முடியும். இப்ப விஷயம் இப்படி இருக்க, நீங்க எம்பிஸ வந்து அதிகப்படுத்துறதுனால ஒரு யூஸும் கிடையாது.
ம்.
எம்எல்ஏ நீங்க அதிகப்படுத்துங்க. அதாவது அசம்பிளில ஆர்டிகல் 170 யூஸ் பண்ணி ஸ்டேட் அசம்பிளியோட வந்து எண்ணிக்கை வந்து அதிகரிக்கலாம், அது தவறில்லை. ஏன்னா அந்த மாநிலத்துக்கு வந்து இன்னும் பெட்டர் கவர்னன்ஸ் கொடுக்க முடியும்.
ம்.
ஆனா எம்பிஸ் நீங்க இன்க்ரீஸ் பண்றதுனால வந்து இஃபெக்டிவ் கவர்னன்ஸ் கொடுக்க முடியும் என்பதை நம்மால் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே முடியாது தோழர்.
ம்.
சோ இப்படி விஷயம் இப்படி இருக்க, பாஜக இதை வந்து இதற்கு நேர் எதிராக செயல்படுவார்கள் என்பதை வந்து யூகித்து தான்.
ம்.
ஏன்னா இவங்களுடைய அப்ரோச் வந்து கடந்த ஒரு 10 வருஷமா பார்த்தாச்சு. இவங்க எந்த மாதிரி டைரக்ஷன்ல போறாங்கன்னு தெரிஞ்சுதான் திமுக இன்னைக்கு மொத அடி நம்மளதான் இருக்கணும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே இங்க இருக்கிற தென் மாநிலங்களை வந்து ஒருங்கிணைத்து, பாதிக்கப்படும் மாநிலங்களை ஒருங்கிணைத்து இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா.
அந்த வகையில நம்ம இதுக்கு வந்து 100% சப்போர்ட் பண்ணி தான் தோழர் ஆகணும்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசுவோம். விரிவான பதில் குடுத்திருக்கீங்க. தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.